இதை தூக்கி பாருங்கள், இது மட்டும் எடுங்க.
இது மட்டுமா?
எடுங்க.
இதுவே நல்லா வெயிட்டாக இருக்குது.
அப்போ மொத்த வெயிட் எவ்வளோ இருக்கும் உங்களுக்கு?
ஓ, இது தனி, இது தனி, இந்த ஓகே.
தனித்தனி போர்ஷன் எல்லாமே.
என்ன சார் இது?
ஸோ அழகுக்கு அங்கே கார்டனில் வைக்கிறது.
அழகுக்காகவா இல்லை லைக்? ஓகே
இது உள்ள விளக்கு வச்சிங்கன்னா அந்த லைட் தெரியும் உங்களுக்கு.
ஓகே.
ஸோ இது வந்து you Khan lift it. நீங்கள் பிடிங்க பார்க்கலாம். அது பாருங்க.
ஓ, எல்லாமே தனித்தனி போர்ஷன்.
ஆமாம்,
சார் எவ்வளோ இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய கலெக்ஷன் வீட்டில் வச்சிருக்கீங்க. இப்போ ஏதாவது வாங்கிட்டு வரும்போது வீட்டில் என்ன சார் சொல்லுவாங்க? இதெல்லாம் எங்கே வைக்கிறது அப்படின்ற மாதிரி கேட்பாங்களா?
இல்லை அவங்க ஆமாம், நிறைய இருக்குது, உள்ள பூரா நிறைய இருக்குது. நான் நிறைய இப்போ வீடு ஒர்க் நடக்கிறதால எல்லாத்தையும் மாற்றி மாற்றி போட்டிருக்காங்க.
ஆ ஓகே
ஸோ அதனால் வந்து we have an collection. இது வந்து என்னென்னா, இது வந்து ஒரு ஸ்ரீலங்கன் தமிழியன் பண்ணுறார்.
ஓகே.
அவர் வந்து மார்பிள்லே அழிச்சு அழிச்சு கையிலே பண்ணுறதெல்லாம்.
ம்
ஸோ எனக்கு நான் வண்டி நிறுத்திட்டு பார்த்தேன், மகாபலிபுரத்தில் வாங்கினேன்னு நினைக்கிறேன், I think so.
ம்
பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. அது வாங்கிட்டு வந்துட்டு இது.
ஓகே, டன் சார்.